ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், சயின்ஸ் வந்து குரூப் 4ல் சயின்ஸ் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபிசிக்ஸ் டெஸ்ட்டு தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி நம்ம முதல்ல Nature of universe, ஓகேங்களா? ஸோ பேரண்டத்தின் இயல்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ ஒரு முக்கியமான அந்த தகவல்கள் மட்டும் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம கொடுத்துட்டு போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ சயின்ஸை பொறுத்தவரைக்கும் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறது Nature of universe, பேரண்டத்தோட அந்த இயல்பு தான் வந்து இருக்குங்க. சரி, நம்ம பார்க்கலாம் பாருங்கள். தொலைநோக்கியை கண்டறிந்தவர். ஸோ நம்ம நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி தான் பார்க்க போகிறோம். தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஹான்ஸ் லிப்பர்சே. யாருங்க? ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், தொலைநோக்கியை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் அதை கலீலியோ பயன்படுத்தி என்ன பண்ணியிருப்பாருங்க, கோள்களை வந்து வெள்ளிக்கோளை முதற்கொண்டு நிறைய கோள்களை ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்போ தொலைநோக்கியை கண்டறிந்தவர் யாருன்னா ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்றவர் தாங்க. அடுத்து சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? கோப்பர்நிக்கஸ். ஓகேங்களா? சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யாருங்க? கோப்பர்நிக்கஸ் தான் சொல்லியிருப்பார். ஸோ சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கோள்களும் இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை யார் சொல்லியிருப்பாருன்னா கோப்பர்நிக்கஸ் தான் சொல்லியிருப்பார். அப்போ சூரிய மைய கோட்பாட்டை சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கோப்பர்நிக்கஸ். அடுத்து பாருங்க. ஸோ அதே போல் புவி மைய கோட்பாடு. ஸோ சூரிய மைய கோட்பாடை வந்து கோப்பர்நிக்கஸ் சொல்லியிருப்பார். புவி மைய கோட்பாடை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாலமி. ஓகேங்களா? ஸோ பூமியை மையமாக வச்சு தான் எல்லாமே இயங்குதுன்னு சொல்லுறது வந்து புவி மைய கோட்பாடு, அது வந்து தாலமி சொல்லியிருப்பார். அது அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, பூமி சூரியனை 365 நாளிலும் செவ்வாய் 687 நாள்களிலும் சுற்றுகிறது. பாருங்க, பூமி வந்து என்ன பண்ணுதான், சூரியனை 365 நாளில் சுற்றுதான். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 687 நாளில் வந்து என்ன பண்ணுதுங்க, சுற்றுதான். ஓகேங்களா? ஸோ இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வானியல் அலகு 1.496 × 10⁸ கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ ஒரு வானியல் அலகோட அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1.496 × 10⁸ கிலோமீட்டர் அப்படின்றதாங்க ஒரு வானியல் அலகு. ஸோ முதல்ல ஒரு வானியல் அலகுனா நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? புவியோட மையத்திற்கும் சூரியனோட மையத்திற்கும் இடைப்பட்ட அந்த தூரம் தான் நம்ம என்ன சொல்லுவோம், வானியல் அலகால் வந்து நம்ம அளப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா 1.496 × 10⁸ கிலோமீட்டர். ஓகேங்களா? இதே மீட்டராக இருந்தால் என்ன வந்திருக்கும், 10⁻¹¹ மீட்டராக வந்திருக்கும். அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒளியாண்டு. ஒளியாண்டுனா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். ஓகேங்களா? ஒளியானது ஒரு வருடத்தில் வெற்றிடத்தில் எவ்வளோ தூரம் பரவுது அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஒளியாண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒளியாண்டை பொறுத்தவரையிலும் 9.4607 × 10⁻¹² கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போ ஒரு ஒளியாண்டோட அலகு 9.467. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது விண்ணியல் ஆரம். ஸோ விண்ணியல் ஆரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வானியல் அலகு, ஒரு வானியல் அலகு ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தக்கூடிய அந்த கோணத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், விண்ணியல் ஆரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதனோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.08 × 10⁻¹⁶ மீட்டர். ஓகேங்களா? ஸோ இது வந்து 9th புக்கில் இப்படி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதே 7th புக்கில் பார்த்தீங்கன்னா 3.09 × 10⁻¹³ கிலோமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கிலோமீட்டர் வரப்போ 13 கிலோமீட்டர் வரும், மீட்டரில் வரப்போ 16 மீட்டர் வரும். ஓகேங்களா? இது நல்லா டிஃப்ரெண்ட் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது மூணு ரொம்ப முக்கியங்க, ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்டது. அடுத்து இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நமது பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கும் விண்மீன் திரள் எது? ஸோ நம்ம பால்வெளி திரளுக்கு அதிகமாக பக்கத்திலே இருக்கக்கூடிய, அருகில் இருக்கக்கூடிய அந்த விண்மீன் திரள் எது? இதுக்கான ஆன்சர் ஆண்ட்ரோமேடா. ஓகேங்களா? ஸோ ஆண்ட்ரோமேடா அப்படின்ற விண்மீன் திரள் தான் நம்மளோட பால்வெளி திரளுக்கு மிக மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு விண்மீன் திரளுங்க. ஓகேங்களா? அடுத்து பெரிய விண்மீன் மண்டலம். ஓகேங்களா? Ursa Major. So Ursa Major அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால்வெளி மண்டலத்தில் காணப்படக்கூடிய மிகப்பெரிய விண்மீன் மண்டலம். ஓகேங்களா? ஸோ உர்சா மைனர் என்பதன் பொருள் சிறிய கரடி. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உர்சா மைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? சிறிய கரடி. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் சூரியனாகும். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் ஆல்பா சென்டாரி. பாருங்க, பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தாங்க. ஓகேங்களா? சூரியன் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல இருக்க மிக முக்கியமாக அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? ஆல்பா சென்டாரி அப்படின்ற அந்த நட்சத்திரம் தாங்க. ஓகேங்களா? அந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ முதல்ல பூமிக்கு அருகில் இருக்குதுன்னு கேட்டால் சூரியன், அதுக்கு அடுத்த இடத்துல அருகில் இருக்கக்கூடியது கேட்டால் ஆல்பா சென்டாரி. உலகின் முதல் செயற்கைக்கோள். ஸோ உலகோட முதல் செயற்கைக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான் அனுப்பியிருக்கோம், ஸ்புட்னிக் 1. ஓகேங்களா? ஸோ ஸ்புட்னிக் 1 அப்படின்ற செயற்கைக்கோளை ரஷ்யா தாங்க வந்து முதல்ல வந்து அனுப்பியிருப்பாங்க. அடுத்து இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள். ஸோ இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியபட்டா. ஓகேங்களா? ஸோ 1980 ஆரியபட்டா வந்து பார்த்தீங்கன்னா 1980 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அனுப்பியிருப்பாங்க. அதாவது SLV-3 அப்படின்ற ஏவுகணை மூலமாக வந்து அனுப்பியிருப்பாங்க. அப்படி அனுப்பப்பட்ட முதல் துணைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி. ஓகேங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியங்க. இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா 1980, அது அனுப்பின ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா SLV-3 ஏவுகணை. அப்படி அனுப்பப்பட்ட முதல் துணைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி அப்படின்ற துணைக்கோள். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இஸ்ரோ 2008 அக்டோபர் 22 அன்று சந்திராயன் 1 ஏவியது. ஆமாங்க, இஸ்ரோ என்ன பண்ணியிருக்காங்க, 2008 அக்டோபர் 22 அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாங்க, சந்திராயன் 1 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏவியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த இஸ்ரோ 2019, ஸோ 2019 ஜூலை 22 அன்று சந்திராயன் 2 ஏவியது. பாருங்கள், 2008 அக்டோபர் 22 சந்திராயன் 1 ஏவியிருக்காங்க. இஸ்ரோ 2019 ஜூலை 22 என்ன பண்ணியிருக்காங்க, சந்திராயன் 2 வந்து ஏவியிருக்காங்க.
இந்தியாவின் ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம். ஆமாங்க, இந்தியாவோட ஏவுகணை நாயகன் யாரானா ஏபிஜே அப்துல் கலாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. இவர் என்ன பண்ணியிருப்பார், ஆப்ரேஷன் சக்தி அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். அது இல்லாமல் ரோகிணி 1 அப்படின்ற துணைக்கோள் அனுப்புனதுல ஒரு பங்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்து சிரிக்கும் புத்தர் அப்படின்றதுல அந்த பங்களிப்பும் இவருக்கு வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? ஸோ இவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, பாரத ரத்னா விருது வந்து இவருக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்கு. 2002லேருந்து 2007 வரலும் இந்தியாவோட குடியரசுத் தலைவராகவும் பதவி வகிச்சிருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பிளாஸ்மா அப்படின்றது அதிக சூடேற்றப்பட்ட பருப்பொருள் நிலை. ஆமாங்க. ஸோ பிளாஸ்மா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரபஞ்ச பெருவெடிப்பு நடந்தது இல்லையா, அப்போ பெருவெடிப்பு நடந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெப்பம் வந்து வெளிப்பட்டதுங்க. அப்போ அந்த மிகப்பெரிய அந்த வெப்பநிலை, சூடேற்றப்பட்ட பருப்பொருள் வெப்பநிலை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பிளாஸ்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து விண்மீன்கள் அனைத்தும் ஹைட்ரஜன் வாயுவால் நிரம்பி உள்ளது. ஸோ விண்மீன்கள் எல்லாமே எதால் நிரம்பி இருக்குதான், ஹைட்ரஜன் வாயுவால் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, நிரம்பி இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதில் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இருண்ட இரவில் நாம் 3000 விண்மீன்களை மட்டுமே கண்களால் காண முடியும். ஆமாங்க, ஒரு இருண்ட இரவில் நம்மளால் என்ன பண்ண முடியுமா, ஒரு வெறும் 3000 அந்த விண்மீன்களை மட்டும்தான் நம்ம கண்களால் என்ன பண்ண முடியும், காண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ 3000 விண்மீன்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வெப்பமான விண்மீன்கள். ஸோ வெப்பமாக இருக்கக்கூடிய விண்மீன்கள் எந்தெந்த நிறத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெண்மை அல்லது நீல நிறம். ஸோ ஒரு விண்மீன் வந்து வெப்பமாக இருக்குது அப்படின்னா அது வெண்மை அல்லது நீல நிறத்தில் தான் காணப்படும். அடுத்து குளிர்வான விண்மீன். ஸோ குளிர்வான விண்மீன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அல்லது சிவப்பு. குளிர்வான விண்மீன் எப்படி இருக்குங்க, ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிறத்தில் தான் வந்து காணப்படும். அடுத்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நட்சத்திர கூட்டங்களின் எண்ணிக்கை. ஸோ இதுவரை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நட்சத்திர கூட்டங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 88ங்க. ஓகேங்களா? ஸோ 88 நட்சத்திரங்கள் வந்து இதுவரை என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து உட்புற கோள்கள். ஓகேங்களா? உட்புற கோள்கள் அல்லது நிலம்சார் கோள்கள் அல்லது பாறை கோள்கள் என அழைக்கப்படுபவை அவை. பாருங்க. ஸோ சூரியனுக்கு உள்பக்கமாக இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அந்த 4 கோள்கள் தான் எப்படி அழைக்கப்படக்கூடியதாக இருக்குது, உட்புற கோள்கள்னு அழைக்கப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ எது எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய். ஸோ புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் இது 4 தான் உட்புற கோள்கள் அல்லது பாறை கோள்கள் அல்லது நிலம்சார் கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு நான் உட்புற கோள்களுக்கு வளையங்கள் வந்து இல்லை, அதனால நான் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெளிப்புற கோள்கள் அல்லது வாயுக்கோள்கள். ஸோ இது ஏன் வாயுக்கோள்கள் அழைக்கப்படுதுன்னா இதோட ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற வாயுக்களால் அந்த கோள்கள் வந்து நிரம்பி காணப்படுது. அதனால அது வாயுக்கோள்கள்னு அழைக்கப்படுது. வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இது நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற கோள்கள் அல்லது வாயுக்கோள்கள்னு அழைக்கப்படுது. இதுக்கு வளையங்கள் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு கோள்களாக பார்க்கலாம். புதன் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது புதன், மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. ஸோ சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோள் எதிரானா இந்த புதன் தாங்க. ஓகேங்களா? அப்போ சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. பகலில் அதிக வெப்பமாகவும் இரவில் அதிக குளிராகவும் காணப்படும் கோள். ஓகேங்களா? பகலில் அதிக வெப்பமாகவும் இருக்கும், இரவில் அதிக குளிராகவும் காணப்பட்டதாகவும் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இந்த புதனுக்கு வளிமண்டலம் இல்லை. ஸோ புதனில் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டலம் இல்லாதனால இது என்ன ஆகுதான், பகலில் வந்து அதிக வெப்பமாக இருக்குதான், இரவில் வந்து அதிக குளிராக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே போல் புதனுக்கு என்ன இல்லை, துணைக்கோள்கள் வந்து இல்லை. இப்போ புதனுக்கு வளிமண்டலமும் இல்லை, துணைக்கோளும் இல்லை. அதனால தான் பகலில் வந்து என்னவா இருக்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, நைட்டில் ரொம்ப குளிராக இருக்குது. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோளும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெள்ளி. ஓகேங்களா? புதனை அடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கோள் வந்து வெள்ளி. ஸோ இது என்ன சொல்லுவாங்க, வீனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வீனஸ் அப்படின்ற அழைக்கக்கூடிய இந்த கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வெப்பமான கோளுங்க இதுதான். ஓகேங்களா? ஸோ சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிக வெப்பமான கோள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ புவியும் வெள்ளியும் இரட்டை கோள்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏன்னா என்ன பண்ணுறாங்க, ஸோ ரெண்டுமே என்னவா இருக்குது, ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒற்று போகிற மாதிரி இருக்கிறதுனால புவியும் வெள்ளியும் என்ன சொல்கிறாங்க, இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதிக வெப்பமான கோள், ஏன்னா அது வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால புதனோட இதை தான் என்ன ஆகுது, அதிக வெப்பமான கோளாக இருக்குது. அப்போ புதனோட அதிக வெப்பமான கோள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். நிலவிற்கு பிறகு பிரகாசமாக தெரியும் கோள். ஆமாங்க, நைட்டில் நிலவுக்கு பிறகு நமக்கு பிரகாசமாக தெரியக்கூடிய கோளாக எது இருக்குன்றானா இந்த வெள்ளி தான் இருக்கும். ஓகேங்களா? இது விடிவெள்ளி அல்லது அந்தி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஏன்னா காலையில் மாலையில் என்ன பண்ணும், விண்ணில் வந்து வெறும் கண்ணாலே இதை நம்ம பார்க்க முடியும். அதனால தான் இதை விடிவெள்ளி அல்லது அந்தி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் இதுக்கான பாயிண்ட்ஸ். இதுக்கு என்ன இல்லை, துணைக்கோள்கள் இல்லை. அப்போ பாருங்கள், சூரிய குடும்பத்தில் புதனுக்கும் வெள்ளிக்கும் என்ன இல்லை, துணைக்கோள்கள் இல்லை. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூமி. ஸோ பூமியை பொறுத்தவரையில் இது எப்படி அழைக்கப்படுதுன்னா நீலக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது, அப்படின்னா உயிர்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க, ஸோ மேலேருந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீரால் சூழப்பட்டிருக்கிறதுனால ஒரு நீல கலரில் இருக்கும். ஆனால் நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது பெரிய கோளாக இருக்கிறது பூமி தான். ஸோ இங்கே மனிதர்கள் வாழக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்பவெட்ப நிலை நிலவரத்தினால இங்கே என்ன பண்ணுறாங்க, அனைத்து வகையான உயிரினங்களும் இங்கே உயிர் வாழுதுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் மார்ஸ். செவ்வாய் மார்ஸ். ஸோ செவ்வாயை பொறுத்தவரையிலும் அது செந்நிற கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. என்னன்னா இதனோட மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இரும்பு ஆக்சைடு இதனோட மேற்பரப்பில் அதிகமாக இருக்கிறதுனால இது செந்நிறமாக காட்சியளிக்குது. ஆனால் தான் அந்த கோளுக்கு என்னன்னு பேர் வச்சிருக்காங்க, செந்நிற கோள் அல்லது சிவப்பு கோள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது போபஸ் மற்றும் டீமோஸ் என இரு துணைக்கோள்களை கொண்டுள்ளது. ஆமாங்க, இதுக்கு பாருங்கள். ஸோ செவ்வாய்க்கு எத்தனை துணைக்கோள் இருக்குது, ரெண்டு துணைக்கோள் இருக்குது, போபோஸ் மற்றும் ஃபீமோஸ். போபோஸ் மற்றும் ஃபீமோஸ் அப்படின்ற ரெண்டு துணைக்கோள்கள் வந்து இதில் வந்து காணப்படுகிறது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வியாழன். வியாழன் வந்து ஜூபிட்டர். ஸோ ஜூபிட்டர்னு அழைக்கப்படுகிறது. இது பெருங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா வியாழனை பொறுத்தவரையிலும் சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோள் இதுதான். அதனால அது எப்படி அழைக்கப்படுது? பெருங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுதுங்க. இது வந்து 3 வளையங்களும் 65 நிலவுகளும் கொண்டது. எத்தனை வளையங்கள்? இதில் 3 வளையங்கள் இருக்குது, 65 நிலவுகள் காணப்படுதுங்க. இது வந்து 9th science புக்கில் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. 3 வளையங்கள் 65 நிலவுகள் வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? அந்த நிலவுகள்லேயே வந்து மிகப்பெரியது எதுனா கானிமீடு. சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிலவிலே மிகப்பெரியது என்னன்னா கானிமீடு. இந்த பாயிண்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டனுங்க. ஓகேங்களா? ஏன்னா சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிலவுகளில் மிகப்பெரிய நிலவு எதுனா கானிமீடு. அது எதனோட நிலவாக இருக்குன்னா வியாழனோட நிலவாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மிக வேகமாக சுழலும் கோள். ஓகேங்களா? ஸோ மிக வேகமாக சுழலக்கூடிய கோளும் எதுனா இந்த வியாழன் தான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது புவியை விட எத்தனை மடங்கு பெரியது? 11 மடங்கு வந்து பெரியது. அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சனி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேட்டன். சனி தான் பார்க்க போகிறோம். இது இரண்டாவது பெரிய கோள். ஆமாங்க, வியாழனுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக இருக்கக்கூடிய பெரிய கோள் எதிரானா இந்த சேட்டன் தான். இது 62 துணைக்கோள்களை கொண்டுள்ளது. எத்தனைங்க? 62 துணைக்கோள்களை வந்து கொண்டுள்ளது. ஸோ சயின்ஸ் புக்கை பொறுத்தவரையிலும் 60க்கு மேற்பட்ட துணைக்கோள்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜியாகிரபியை பொறுத்தவரையிலும் 62 துணைக்கோள்கள்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 62 அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சனியை பொறுத்தவரையிலும் 62 துணைக்கோள்களை வந்து கொண்டுள்ளது. ஸோ இக்கோளின் பெரிய துணைக்கோள் டைட்டன். ஓகேங்களா? மொத்தம் 62 துணைக்கோள் இருக்குங்க. அதில் சனியில் இருக்கக்கூடிய அந்த துணைக்கோள்கள்லேயே மிகப்பெரிய நிலவு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டன் தாங்க. ஓகேங்களா? இதில் இது ரொம்ப முக்கியமானதுங்க. மேகங்களுடன் கூடிய ஒரே நிலவு. ஓகேங்களா? ஸோ அப்போ சூரிய குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மேகங்களோடு காணப்படக்கூடிய ஒரே நிலவு எதிரானா இந்த டைட்டன் தான். ஓகேங்களா? அப்போ அங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, சூரிய மண்டலத்திலே மிகப்பெரிய நிலவு எதிரானா கானிமீடு. சனியில் இருக்கக்கூடிய கோள்களிலே துணைக்கோள்களிலே மிகப்பெரியது எதிரானா டைட்டன். ஆனால் மேகங்களுடன் கூடிய ஒரே நிலவு எதிரானா இந்த டைட்டன் தான். அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது வளையங்களுக்கு பேர் போனதால் இது வளையக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு சனி வந்து அழைக்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யுரேனஸ். ஸோ உருளும் கோள் எனப்படுகிறது. இதனோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன பண்ணுதுங்க, தன்னோட அச்சிலிருந்து கொஞ்சம் கடிகார சுற்று சாய்ச்சி காணப்படுதுங்க. ஸோ இது சாய்ந்து காணப்படுவதால் என்ன பண்ணுது, இது உருண்டோடுவது போல் ஒரு ஃபீல் நம்மளுக்கு ஏற்படும். அதனால இது எப்படி அழைக்கிறாங்க, உருளும் கோள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கான காரணம் சாய்ந்த அச்சு. வில்லியம் ஏர்சல் கண்டறிந்தார். ஸோ இதனை கண்டறிஞ்சவர் யாருங்க, வில்லியம் ஏர்சல் அப்படின்றவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதில் மீத்தேன் வாயு அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து என்னவாக இருக்கும், பச்சை நிறத்தில் வந்து காணப்படுங்க. அது ரொம்ப முக்கியம். மீத்தேன் வாயு அதிகமாக இருக்கிறதுனால இது பச்சை நிறத்தில் வந்து காணப்படும். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, யுரேனஸ். அடுத்து இதில் இருக்கக்கூடிய 27 துணைக்கோள்களில் டைட்டானியா பெரியதாகும். ஓகேங்களா? யுரேனஸை பொறுத்தவரையிலும் இதில் எத்தனை துணைக்கோள்கள் இருக்காம், 27 துணைக்கோள்கள் இருக்குது. அதில் மிகப்பெரிய எதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். என்னதுங்க, சாரி டைட்டானியா. என்னதுங்க? டைட்டானியா அப்படின்றது தான் அந்த 27 துணைக்கோள்களிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. ஓகேங்களா? இங்கு கோடை மற்றும் குளிர்காலம் நீண்டு காணப்படுகிறது. ஆமாங்க, கிட்டத்தட்ட 42 ஆண்டுகள் நீண்டு காணப்படும். 42 ஆண்டுகள் கோடை காலமும் குளிர்காலமும் என்ன பண்ணும் நீண்டு காணப்படக்கூடியதாக வந்து காணப்படுதுங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இது சாய்வாக இருக்கிறதுனால இந்த சாய்வின் காரணமாக என்ன பண்ணுதுங்க, இதனோட அந்த வெப்பநிலை வந்து பார்த்தோன்னா நீண்டு காணப்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இதனோட பெரிய கோள் துணைக்கோள் டைட்டானியா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெப்டியூன். 14 துணைக்கோள்களில் பெரியது ட்ரைட்டன். ஓகேங்களா? ஸோ மிக குளிர்ந்த கோளாக காணப்படக்கூடியது நெப்டியூன் தாங்க. எனது சூரியன்லேருந்து எப்படி இருக்குது 8வது கோளாக வந்து இது வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து மொத்தம் 14 துணைக்கோள்களில் மிகப்பெரியது எதுன்னு பார்த்தோன்னா ட்ரைட்டன். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம ஆல்ரெடி டைட்டன் பார்த்தோம். டைட்டன் வந்து பார்த்தோன்னா சனியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணைக்கோள். இது ட்ரைட்டன். ட்ரைட்டன் அப்படின்றது நெப்டியூனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணைக்கோள். ஓகேங்களா? ஸோ இது கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழலக்கூடிய ஒரு துணைக்கோள் எதுனா ட்ரைட்டன். என்னால் ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாருங்கள், சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய துணைக்கோள்னா கேனிமீடு. மேகங்களுடன் கூடிய துணைக்கோள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது என்னன்னு பார்த்தோம், டைட்டன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது பாருங்கள், கோளோட சுழற்சிக்கு எதிர் திசையில் சுத்தக்கூடியது அப்படின்னா ட்ரைட்டன். மிகவும் காற்று வீசக்கூடிய கோள். ஓகேங்களா? சூரிய மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காற்று வேகமாக வீசக்கூடிய கோள் எதுனா இந்த நெப்டியூன் தாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது குறுங்கோள்கள். செவ்வாய் மற்றும் வியாழனுக்கிடையே காணப்படுகிறது. ஆமாங்க, குறுங்கோள்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கும் வியாழனுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி காணப்படுதுங்க. அந்த இடைவெளிக்குள்ளேயே காணப்படுறதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறுங்கோள்கள். ஓகேங்களா? ஸோ எது எதுன்னு பார்த்தீங்கன்னா Pluto, Ceres, Eris, Makemake, Haumea. ஓகேங்களா? Pluto, Ceres, Eris, Makemake, Haumea அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அதனோட குறுங்கோள்கள். ஓகேங்களா? இதில் எது பெருசுறானா செரஸ் தான் வந்து பெருசுங்க. இருக்கக்கூடிய குறுங்கோள்கள் சிறுகோள்களே வந்து பார்த்தோன்னா ஆஸ்ட்ராய்ட்ஸில் எது பெரிய ஆஸ்ட்ராய்ட்ஸ்னா செரஸ் அப்படின்றதான் வந்து பெரிய ஆஸ்ட்ராய்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் விண்மீன் ஹாலி விண்மீன் ஆகும். ஸோ 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய விண்மீன் எதுங்க? ஹாலி விண்மீன் அப்படின்ற விண்மீன் தான் 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடியதாக வந்து இருக்குதுங்க. ஸோ இது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 1986 இது ஒரு டைம் வந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்து எப்போ வரும்டானா 2062 தான் வந்து இது வந்து வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கெப்லரின் விதிகள். ஸோ சுற்று இயக்கத்தை அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பார் கெப்லர் வந்து விதிகள் மூன்று விதமான விதிகளை சொல்லியிருப்பார். அதில் முதல் விதி என்னதுங்க? நீள்வட்டங்களின் விதி. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுது? நீள்வட்ட பாதையில் கோள்கள் வந்து சூரியனை சுற்றி வருதுன்னு சொல்லியிருப்பார், நீள்வட்டங்களின் விதி. அடுத்து இரண்டாவது விதி சமபரப்புகளின் விதி. ஓகேங்களா? ஸோ கோளோட மையத்தையும் சூரியனோட மையத்தையும் அந்த இணைக்கக்கூடிய அந்த கற்பனை கோடு சமகாலங்களில் சம பரப்பளவிலே கடந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுதான் சமபரப்புகளின் விதி. அடுத்து ஒத்திசைவுகளின் விதி. ஓகேங்களா? ஸோ எந்த இரு கோள்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சுற்றுக்காலங்களின் இருமடிகளின் விகிதம் என்ன பண்ணுமா, அந்த சூரியன்லேருந்து அது இருக்கக்கூடிய தொலைவுக்கு பாதி அளவில் என்ன பண்ணிருக்கும், மும்மடி விகிதத்திற்கு சமமாக இருக்கும் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பார் அவர் வந்து சொல்லியிருப்பார். இதான் ஒத்திசைவுகளின் விதி. ஓகேங்களா? இது அப்போ 3 கெப்லரோட விதிகள் வந்து இதில் வருதுங்க சுற்றுக்காலங்களை பொறுத்து. ஓகேங்களா? ஸோ கைஸ் இப்போ பாருங்கள், நம்ம வந்து உங்களுக்கு பேரண்டத்தோட இயல்பு வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம நைட்டு 9 PM தான் நம்ம வந்து டெஸ்ட்டு சொல்லியிருக்கோம். முடிஞ்ச வரலும் அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நான் சிலபஸ் கவர் பண்ணி கொடுக்க பார்க்குறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவீடுகள் மெஷர்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூனிட்ஸ் சில அளவீடுகள்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை போய் பார்த்துங்க. ஏன்னா இப்போ போட்டால் அது இன்னும் மறுபடியும் டைம் ஆகும். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 6 to 10 வரல இருக்கக்கூடிய அந்த யூனிட்ஸ் அலகுகள்லாம் என்னென்ன இருக்குது, அளவீடுகள் என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அடுத்த டாபிக் விட்டு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த முக்கியமான டாபிக் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒலி, ஒளி, வெப்பம், அணுக்கரு இயற்பியல். இது நாலும் ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் அந்த 4 முக்கியமான டாப்பிக்காக நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், கவர் பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் அதுக்குன்னு மற்றதை படிக்காம விட்டுறாதீங்க, அதையும் நீங்கள் படிச்சிருங்க. டெஸ்ட்டில் அதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? சரி, thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திருக்கேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடிய கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நான் அப்போ தான் அடுத்தடுத்த டாபிக் உங்களுக்கு கவர் பண்ணி தர முடியும்.